வணக்கம் நண்பர்களே. ஜெயஸ்ரீ, தென்றலை என்னைத்தொடு ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ அதாவது 80s kids எல்லாத்துக்குமே தெரியும் ஜெயஸ்ரீ யாருன்னு. அதாவது இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு தெரியலைன்னா ஜெயஸ்ரீன்னு தென்றலை என்னை தேடி ஜெயஸ்ரீன்னு கூகுளில் போட்டு பாருங்கள். இல்லைன்னா நிறைய ஜெயஸ்ரீஸ் வருவாங்க. ஜெயஸ்ரீ அதாவது அழகான முகம், நல்ல கலர், இந்திய சீன கலந்த ஒரு முகம், குடும்ப பாங்கான முகம். அதாவது அப்போது இருந்த ஹீரோயின்லேருந்து முழுக்க முழுக்க வேறுபட்டு நின்ற ஒரு அழகான ஹீரோயின். இவங்களோட பாட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமின்னு, அதாவது தியாகராஜ பாகவதருக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. நிறைய படங்களை நடிச்சிருக்கிறாங்க. ஒரு பாடகி. இவங்களோட பாட்டியோட சகோதரர்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இசைக்கலைஞர்கள். அதாவது ஒருத்தர் ராஜன், இன்னொருத்தர் வந்து எஸ் பாலச்சந்தர். எஸ் பாலச்சந்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இசைக்கலைஞர், வீணை பாலச்சந்தர்னு சொல்லுவாங்க. ஒரு நடிகர், ப்ரொடியூசர், இயக்குனர் அப்படின்னு பல முகங்கள் உண்டு. இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு சினிமா பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான் ஜெயஸ்ரீ. இவங்க ஒரு படிச்சுட்டு ஒரு நல்ல வரனாக அமையும் போது கல்யாணம் முடிச்சு செட்டில் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி இவங்களோட பெற்றோர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் CV Sridhar, அதாவது ட்ரெண்ட் செட்டர் ஸ்ரீதர் அப்படி ட்ரெண்ட் செட்டர் டேரக்டர்னு சொல்கிற CV Sridhar வந்து என்னன்னா இவங்களை பார்த்துட்டு எப்படியாவது தன்னோட அடுத்த படத்தில் இவங்களை ஹீரோயினாக போடணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரண்ட்ஸை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அந்த படம் தான் தென்றல் என்னைத்தோடு. ஃபஸ்ட்டு அவரோட ஜெயஸ்ரீயோட பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கலை. இவங்க கன்வின்ஸ் பண்ணி இந்த ஒரு படத்துலையாவது நடிக்கட்டும், படித்தா பரவாயில்ல, படிப்போடு சேர்ந்து நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி, ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அவங்கள நடிக்க வைக்காங்க. அந்த படமும் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஹிட் ஆகிட்டு, படம் ஹிட் ஆன உடனே அதுக்கப்புறம் திரும்ப ஸ்ரீதர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து வராது, எல்லாருக்கும் கிடைக்காது, உனக்கு கிடைச்சிருக்கு, அதனால் அந்த ஒரு படத்தோடு நிறுத்தாமல் கண்டினியூவாக நடி, உன்னோட படிப்போடு சேர்ந்து இதையும் கண்டினியூ பண்ணு, நடி, அதுக்கப்புறம் நல்ல வரன் அமையும் போது நீ கல்யாணம் முடிச்சுக்க அப்படின்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி திரும்பவும் நிறைய படங்கள் நடிக்க வைக்கிறாங்க. கண்டினியூவாக நடிக்கிறாங்க. அதாவது 3 வருஷத்தில் 30 படம். அதாவது கொஞ்சம் வருஷத்துலேயே மக்கள் மனதில் நின்ற ஹீரோயின்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இவங்க வந்து மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு ஹீரோயின். இவங்க வந்து ஜெயலலிதா படித்த சர்ச் பார்க் ஸ்கூலில் தான் படித்தாங்க. சின்ன வயசுலேயே நடனம் கற்றுக்கிட்டாங்க. ஹேமா மாலினி ஆரம்பித்த நடன பள்ளியில் ஃபஸ்ட்டு பேஜில் இவங்க வந்து நடனம் கற்றுக்கிட்டாங்க. இவங்களோட சேர்ந்து கார்த்திக்கும் ஃபஸ்ட்டு பேஜில் இருந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா நடனத்தோடு சேர்ந்து எல்லா கலைகளையுமே கற்றுக்கிட்டாங்க. மிகச்சிறந்த நடன கலைஞர் அவங்க. அவங்க நடித்த படங்களை பார்த்தீங்கன்னா தென்றல் என்னைத்தோடு, அதுக்கப்புறம் யாரோ எழுதிய கவிதை, இது எங்கள் ராஜ்யம், ஆனந்த், பிரபு ஜோடி ஆனந்த், பன்னீர் நதிகள், மனிதனின் மறுபக்கம், அதில் ரிப்போர்ட்டராக நடிச்சிருப்பாங்க. ஆனந்த கண்ணீர், வானம், இரண்டு மனம், மௌனம் கலைகிறது, தாலி தானம், நம்பினார் கெடுவதில்லை, வண்ணக் கனவுகள், விடிஞ்சா கல்யாணம், திருமதி ஒரு வெகுமதி, காலமெல்லாம் உன்மடியில், வரம், கோயில் யானை, காதல் டு கல்யாணம், இப்படி கண்டினியூவாக படங்கள் நடித்தாங்க. அதுக்கப்புறம் படத்தில் சினிமாவிலேருந்து விலகி நம்ம வந்து கல்யாணம் முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு ஒரு நல்ல வரன் அமைஞ்சோடனே படத்துலேருந்து விலகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி படத்தில் ஒத்துக்கிட்டு அட்வான்ஸ் வாங்கின அட்வான்ஸ் எல்லாமே திருப்பி கொடுத்துடணும்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. அதில் அவங்க மிஸ் பண்ண படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்களோட 2 படங்கள் இருந்துச்சு. 2 படங்கள் என்ன படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்க மிஸ் பண்ண படம் ரஜினிகாந்த் நடிப்பில் முக்தா சீனிவாசன் தயாரிப்பில் ரஜினிகாந்த், பிரபு எல்லாம் நடித்த படம் குரு சிஷ்யன். குரு சிஷ்யனில் ரஜினி ஜோடியாக கௌதமி நடிச்சிருப்பாங்க. கௌதமிக்கு பதிலாக ஜெயஸ்ரீ தான் நடிக்கதாக இருந்தது. இவங்க நடிக்க முடியாதுன்னு சொல்லி அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துட்டாங்க. அடுத்த படம் வந்து புன்னகை மன்னன். கமலஹாசன் ஜோடியாக 2 ஜோடியில் ஒரு ஜோடியாக நடித்த ரேகா நடித்த கேரக்டரில் ஜெயஸ்ரீ நடிக்கதாக இருந்துச்சு. கல்யாணம் ஒரு, அதாவது அவங்க நடிக்க மறுத்ததுக்கு முதல் காரணம் கல்யாணம். ரெண்டாவது வந்து அதில் இடம்பெற்ற முத்த சீனு, அதனால் உடனே மறுத்து நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. கல்யாணம் வந்து அவர் பேர், கணவரோட பேர் வந்து சந்திரசேகர். அவர் வந்து ஒரு அதிகாரியாக இருக்கார். யூஎஸில் வந்து வங்கி அதிகாரியாக இருக்கார். 2 மகன்கள், ஒருவர் அர்ஜுன், இன்னொருத்தர் வந்து கிருஷ்ணா. 2 பேருமே இப்போ ஒரு நல்ல பொசிஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கிறாரு. அப்படி அதாவது பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தால் கூட, யூஎஸில் இருந்தால் கூட ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அங்கேயே வந்து கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டு வந்து ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அமெரிக்காலேயே ஒரு வீட்டு தோட்டம் அமைத்து அது மூலமாக காய்கறிகள்லாம் வந்து அவங்க உபயோகத்துக்கும் யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது ஆதரவற்றோருக்கும் கொடுக்குறாங்க. ஆதரவற்றோர் இல்லத்தில் போய் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. அது போக வந்து அங்கே உள்ள தமிழ்ச் சங்கத்தில் போய் கலந்துக்கிறது, பாட்டு பாடுறது எல்லாம் செய்கிறாங்க. அதாவது வருஷத்தில் 2 தடவை இந்தியா வரும்போது படங்கள் நடிக்கிறாங்க. அவங்க நடித்த படம் பிஸ்தா, விவசாய மகன், மணல் கயிறு 2 அந்த மாதிரி நடிக்கிறாங்க. அது போக அழகன் படத்தில் கீதாவுக்கு குரல் கொடுத்துருப்பாங்க. பச்சை கிளி முத்துச்சரம் படத்தில் ஜோதியாவுக்கு குரல் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் திருவாளர் திருமதி அப்படின்னு ராதிகா தயாரித்த ஒரு ப்ரோக்ராமில் ஜெயஸ்ரீ தான் வந்து ஆங்கராக இருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம் வந்து சக்ஸஸ் ஆச்சு. அது போக தமிழ்நாட்டிலேருந்து இப்போ யூஎஸ் போகிற அத்தனை தமிழ் துறைகளை சேர்ந்த அத்தனை பேரும் ஜெயஸ்ரீ வீட்டில் தான் தங்குவாங்க. ஜெயஸ்ரீ வந்து அந்த 80s reunion function நடக்கும்போது, அது இந்தியாவில் நடந்தாலும் சரி அமெரிக்காவில் நடந்தாலும் சரி, அதில் கலந்துக்கிட்டு அதில் எடுக்கிற ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்க கூட அதாவது சுஹாசினி, ராதிகா, லிசி, குஷ்பு, சோபனா, அதாவது 80s heroines maximum இவங்களோட தொடர்பில் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து சேர்ந்து ப்ரோக்ராம் பண்ணுறது, கலந்துக்கிறது, அதாவது ஃபோட்டோஸ் எடுத்து வீடியோ ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து கலந்துக்கிறாங்க. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற அத்தனை வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வடிவில் உங்களை வந்து சேரும்.